புதிய ஹைவே ரோட்டு மேலே ஒரு ஐம்பத்தாறு சென்ட் விலைக்கு வந்திருக்குங்க. கரெக்டாக இடம் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ராஜபாளையம் டு சத்திரப்பட்டிக்கு செல்லும் என்ஹெச் சாலையில் தாங்க. ராஜபாளையம் சத்திரப்பட்டிக்கு ஊருக்குள்ளே வர்ற சர்வீஸ் ரோட்டுக்கு மேலே தாங்க இந்த இடம். ரோட்டு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூற்றி முப்பது அடி இருக்குங்க. நீளம் வந்து முந்நூற்றி பத்து அடி இருக்கும். இந்த இடத்தினுடைய மதிப்பு பார்த்தீங்க அப்படின்னா செண்டு ஒன்றேகால் லட்சம் சொல்கிறாங்க. நம்ம பேசி அனுசரித்து வாங்கிக்கலாம். நல்ல ஒரு கமர்ஷியல் பர்பஸுக்கு இந்த லேண்டு யூஸ் ஆகுங்க. பெட்ரோல் பல்க்குக்கோ இல்லை ஹோட்டல் அமைக்கிறதுக்கு ஏத்தமான இடம்தாங்க. இந்த இடம் கிரையம் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ஓசி வாங்கி நம்ம கமர்ஷியல் பர்பஸாக கன்வெர்ட் பண்ணிக்கலாங்க. மேலும் இந்த இடத்தினுடைய முழு விவரம் தெரிஞ்சுக்க Sri Tirupati builder and land ப்ரொமோட்டர்ஸை அணுகவும். Thank you.